ஓம் சரவண பவாய நமஹ.
திருவண்ணாமலையில் குகை நமச்சிவாயர் என்ற மகான் ஒருவர் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னே இருந்தார். அவர் குகையிலே உட்கார்ந்து நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று சொன்னதால் அவர் குகை நமச்சிவாயர் என்று பெயர் பெற்றார். அவருக்கு ஒரு சீடர் இருந்தார். அவரும் குரு நமச்சிவாயா குரு நமச்சிவாயர் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். அதனால் அவர் குரு நமச்சிவாயர் எனப்பட்டார். குகை நமச்சிவாயர் ஒரு நாள் வாந்தி எடுத்தார். குரு நமச்சிவாயர் உடனே ஒரு பாத்திரத்தில் பிடித்தார். ஏண்டா என்றார். குருநாதர் வாந்தி கால் படுகிற இடத்திலே விழக்கூடாது என்றார். கொஞ்ச நேரம் கழித்து பாத்திரத்தை கழுவி வைத்தார். என்ன செய்தாய் என்றார். கால்படாத இடத்திலே கொட்டி விட்டேன் என்றார். எங்கே என்றார். நான் அதை குடித்து விட்டேன் என்று சொன்னார். குருநாதர் வாந்தி உங்கட்கு வாந்தியாக தெரியும், அவருக்கு அமிர்தமாக தெரியும். குழந்தை வாயிலே இருக்கிற ஒரு சிறிய மிட்டாய் நம் வாயிலே வைத்தால் எச்சிலாகவா தெரியும்? அதனால தான் கண்ணப்ப நாயனார் கடித்து கொடுத்த மாமிச துண்டை சிவபெருமான் தேவ அமிர்தமாக உண்டார். பக்தி என்ன செய்யாது என்கிறார் ஆதிசங்கரர். வேடன் பக்த சிரோன்மணியாகி விட்டான். காரணம் பக்தி. சபரி கொடுத்த எச்சில் கனி ராமனுக்கு திவ்யமான பழமாய் இருந்தது. அன்பு அதிகமாய் இருந்ததால் என்ன தெரியாது? எச்சில் தெரியாது. ஆதலால் அறம், பொருள், இன்பம் என்ற முப்பாலுக்கும் அப்பால் இருப்பவனுக்கு இப்பால் தேவைப்படாது. அந்த பெரிய நிலையிலே குருநாதர் வாந்தியை சாப்பிட்டார். குரு நமச்சிவாயர் உத்தமமான பக்தி. ஒரு நாள் ஆச்சாரியருக்கு விசிறிக்கொண்டு இருந்தார். அந்த காலத்தில் மின்சாரம் கிடையாது, ஃபேன் கிடையாது. விசிறியை கீழே போட்டுவிட்டு கையை தேய்த்தார். குருநாதர், தம்பி என்னடா என்றார். இரவு பதினோரு மணி இருக்கும். சிதம்பரத்திலே நடராஜருடைய சபையிலே சிதம்பர ரகசியம் ஒன்று உண்டு. வில்வ மாலை போட்டு அங்கே பட்டு திரை மூடியிருக்கும். அது தீப்பிடித்து விட்டது. அதை இங்கிருந்தே, அதாவது திருவண்ணாமலையில் இருந்தே அணைக்கிறார். ஒரு நாள் ஆகாரமாக சிரித்தார். சிரிக்கிற தன்மை மனிதனுக்கே உண்டு. ஆடு மாடுகள் சிரிக்காது. பசுமாட்டை கண்டு காளை மாடு சிரிக்குமா? மனைவியை கண்டு கணவன் சிரிக்காமல் இருப்பானா? நிச்சயமாய் இருக்க முடியாது. ஆகவே சிரிக்கிறது ஒரு கலை. ஆனால் எப்பொழுதும் ஒரு காரணமாய் சிரிக்க வேண்டும். இந்த பையன் ஆகாரமாக சிரித்தான். ஏண்டா சிரிக்கிறாய் என்றார் குருநாதர். திருவாரூரிலே தியாகராசர் தேரிலே போறார். இளம் பெண் ஒருத்தி நடனம் ஆடினாள். வழுக்கி விழுந்து விட்டாள். அங்கே இருக்கிறவர்கள் எல்லாம் சிரித்தார்கள். நானும் சிரித்தேன் என்றான். டெலிவிஷன் மாதிரி. நீ என்னை விட பெரிய ஞானி ஆகிவிட்டாய். இனிமேல் நீ இங்கே இருக்கக்கூடாது என்றார். ஏன்? இரண்டு வாட்கள் ஒரு உரையில் இருக்கக்கூடாது. இரண்டு யானைகளை ஒரு கட்டுத்தறியில் கட்டக்கூடாது. தன்னை விட சிறந்த அன்பர் வருவாரானால் ஆச்சாரியர் தம் உடம்பை மறைத்து கொள்வார். நான் இங்கு வந்தவுடனே கேட்டேன், நிர்மலானந்தரை ஆசிரமம் எப்படி இருக்கிறது? சுவாமி இருந்த மாதிரி இருக்கிறதே என்று. அதைவிட பெரிதாக இருக்கிறது. வந்து பார்த்தால் அடையாளமே தெரியாது. குருநாதர் இருந்தபோது இருந்ததை விட நான்கு அல்லது ஐந்து மடங்கு வளர்ந்து விட்டது என்றார். அதை கேட்டு மிகவும் மகிழ்ந்து, ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவாகிறது என்றேன். ஒரு ஆயிரம் ரூபாய். ஒரு மாதத்திற்கு முப்பதாயிரம் செலவாகிறது. ஏதோ வந்து கொண்டே இருக்கிறது, செலவு ஆகிக் கொண்டே இருக்கிறது என்றார். முன்பு இங்கு நான் வந்தபோது சுவாமி சிவானந்தா அவர்கள் ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபாய் செலவாகிறது என்று சொன்னார். இப்பொழுது தினம் ஆயிரம் ரூபாய் செலவாகிறது. அவர் சிவானந்தா, இவர் சிதானந்தா. சித் என்றால் ஞானம். ஞானமே ஒரு ஆனந்தம். ஞானத்திலே தான் ஒரு ஆனந்த உண்டாகும் ஆனந்தம் உண்டாகும். அஞ்ஞானத்திலே என்ன உண்டாகும்? துன்பம் உண்டாகும். ஒரு சிறிய உதாரணம் சொல்கிறேன். இந்த அஞ்ஞானம் இருக்குமானால் துன்பத்தை இன்பமாய் எண்ணிக்கொள்வார்கள். விட்டில் பூச்சி ஒரு உதாரணம். விளக்கை துன்பம் என்று எண்ணாதபடி விழுந்து சாகிறது. எத்தனையோ பேர் அறுபது வயதாகியும் இரண்டாம் தாரம் செய்து கொள்கிறார்கள். இவருக்கு அறுபது, அந்த அம்மாவுக்கு இருபது. அந்த அம்மாவை இவர் கரும்பாக எண்ணுவார், இவரை அந்த அம்மா துரும்பாக எண்ணுவாள். இவ்வளவும் அஞ்ஞானத்தாலே வருகிறது. ஞானம் இருக்குமானால் அப்படி வராது. சட்டி சுட்டது கை விட்டது என்று இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.